Hi guys, உங்கள் ஃப்ளவரோட ஹம்ப் சீக்கிரமாக க்ரோ ஆக மாட்டேங்குதா? உங்கள் ஃப்ளவரான சீக்கிரமாக க்ரோ பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். என்னோட ஃபுட் சீக்ரெட்ஸ் ஆல்சோ இந்த வீடியோவில் நான் ரிவ்யூ பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Once again welcome back to S M AQUA GARDEN. வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். உங்கள் ஃப்ளவரான நீங்கள் ஃபாஸ்ட்டாக க்ரூம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது நாலு பாயிண்ட்ஸ். ஃபஸ்ட்டு டேங்க் சைஸ், ரெண்டாவது வாட்டர் குவாலிட்டி, மூணாவது ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம், நாலு ஃபுட். இந்த நாலு விஷயத்தையும் நீங்கள் ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், உங்கள் ஃப்ளவரான் ப்ராப்பராக வந்து க்ரூம் ஆகும், சூப்பராக க்ரூம் ஆகும். First tank size three feet length, one feet width, one and half feet height. ரெண்டாவது வாட்டரோட குவாலிட்டி, பிஹெச், டிடிஎஸ், நெக்ஸ்ட் வந்து டெம்பரேச்சர். இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் கம்பல்சரியாக பார்க்கணும். P H level seven point five to எயிட்குள்ளே இருக்கணும். T D S less than two fifty கீழே இருக்கக்கூடாது. பிபிஎம் நெக்ஸ்ட் வந்து தௌசண்ட் பிபிஎம்க்கு அதிகமாக இருக்கக்கூடாது. Next temperature level twenty eight degree Celsius to thirty two degree செல்சியஸ்க்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலே வந்து கம்பல்சரியாக ஃப்ளவரானுக்கு டெம்பரேச்சர் இருக்கக்கூடாது. ஸோ இதுதான் நீங்கள் ஒரு குட் வாட்டர் குவாலிட்டி நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறது உங்கள் ஃப்ளவரானுக்கு. Next filtration system, whatever any filtration system, நல்ல ப்ராப்பரான ஒரு ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் வேலை கம்மி. நெக்ஸ்ட் வந்து வாட்டரோட குவாலிட்டியும் சர்க்குலேட் வந்து ஆகிட்டே இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஃபுட். இந்த ஃபுட்டை பற்றி தான் நம்ம வந்து மெயினாக வந்து சொல்ல போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து இதை நிறைய விஷயத்த வந்து நான் உங்களுக்கு பேசிக்காக இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டேன். இப்போ என்னோட சீக்ரெட்ஸ் நான் என்னெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட் நான் யூஸ் பண்ணுற ஃபுட்டு எக்ஸோ பிராண்ட்ஸோட தான். ஒன்று வந்து ஹம்பி ஹெட்டு, இன்னொன்று வந்து சூப்பர் ஹெட்ஸன். ஸோ இந்த ரெண்டு ஃபுட்டு தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். பேசிக்காக நான் என்னோடய ஃப்ளவரான்ஸ்க்கு நான் யூஸ் பண்ணுற ஃபுட்ஸ் இது ரெண்டும் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை தவிர நான் யூஸ் பண்ணுற ஃபுட் வந்து ஒன்று ப்ரோபயோ, ரெண்டாவது வந்து ஒகிகோ பிளாட்டினம். இந்த ப்ரோபயோ வந்து நான் கேஎம்எல்ஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுவேன். இந்த ப்ரோபயோவில் வந்து ஒரு மூணு இன்க்ரீடியன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒன்று வந்து ஆஸ்டாசாந்தின், அந்த ரெட் கலரேஷனை நல்லா வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு. ரெண்டாவது வந்து ஜாந்தோஃபைலும் எக்ஸாசாந்தின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ட்டுக்கும் அந்த எல்லோ கலரேஷனை இன்க்ரீ நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறதுக்கு வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்காக இந்த ஃபுட் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ கேஎம்எல்ஸ்க்கு வந்து நான் பேசிக்காக வந்து இந்த ப்ரோபயோ ஃபுட் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். நிறைய பேர் வந்து நிறைய கஸ்டமர்ஸ் நிறைய வியூவர்ஸ் வந்து நம்மள்ட்ட கேட்குற விஷயம் என்னென்னா, உங்களோட ஃப்ளவரானுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறீங்க. ஸோ அதை இன்றைக்கி ரிவீல் பண்ணியாச்சு. நான் கொடுக்குற ஃபுட் இந்த நாலே நாலு தான். எக்ஸோ பிராண்டோட ரெண்டு ஃபுட், ஒன்று வந்து சூப்பர் ரெட்ஸின், ரெண்டாவது வந்து ஹம்பி ஹெட்டு, மூணாவது வந்து ஒகிகோல் பிளாட்டினம், நாலாவது ப்ரோபயோ. இதை தவிர நான் இதுவரையும் என்னோட ஃப்ளவரான்ஸ்க்கு நான் வேறு எந்த ஒரு ஃபுட்டுமே வந்து நான் பெல்லட் ஃபீடிங்கில் கொடுத்ததே கிடையாது. இதை தவிர ஸ்பெஷலாக நான் கொடுக்குற ஃபுட் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். அதை நான் உங்களுக்கு வீடியோட எண்டில் வந்து சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு நிறைய கஸ்டமர்ஸ் நம்மள்ட்ட வந்து கேட்குற விஷயம் என்னென்னா, இந்த குட்டி ஃப்ளவரானுக்கு என்ன நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க? குட்டி ஃப்ளவரானுக்கு இதே ஃபீட் தாங்க நான் கொடுக்குறேன். ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து நான் எடுக்கிற பேபிஸ் எல்லாமே zero point seven to one inch வந்து இருக்கும். நீங்கள் தாராளமாக இந்த ஃபுட்டை நீங்கள் போடும்போது தண்ணியில் வந்து அது ஊறிடும். ஸோ இது எல்லாமே வந்து ஃப்ளோட்டிங் பெல்லட்ஸ் தான், தண்ணியில் வந்து ஊறிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அது கடிச்சு வந்து சாப்பிட்டுக்கும்.
ஓகே, இதை தவிர எனக்கு வந்து இல்லை எனக்கு ஒரு சின்ன பெல்லட்டாகவே வந்து சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லினீங்க கேட்டீங்க அப்படின்னா, என்னோட நான் எடுக்கிற என்னோட ப்ரீடர்ஸ் சைட்ல இருந்து எனக்கு நிறைய சஜஸ்ட் பண்ண ஃபுட்ஸ் வந்து நான் சொல்கிறேன். ஸோ நான் எடுக்கிறன்றது மட்டும் கிடையாது, நான் எந்த ஏரியாவுக்கு போனாலும் மேக்ஸிமம் இந்த Kerala side, Bangalore side, next இந்த கொல்கத்தா இந்த சைட்லாம் வந்து யூஸ் பண்ணுற ஃபுட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈ லார்வல்ன்ற ஃபுட் நிறையா பேர் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ இந்த ஈ லார்வல்ன்றதை நான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு ஒன் கேஜ் பாக்கெட்டாக தான் கிடைக்கணும்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ எனக்கு எக்ஸாக்டான டீட்டெயில் தெரியல, ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கல அப்படின்னா நீங்கள் இதை வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த ஈ லார்வல்ன்றது ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து ஷ்ரிம்ப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஷ்ரிம்பை வந்து ஃபுட் பெல்லட் ஃபார்மில் வந்து பண்ணி தராங்க. ஸோ அதை நான் டேரெக்டாக வந்து பார்த்தது கிடையாது. இன்கேஸ் நான் ஏதாவது எனக்கு நானே வந்து வாங்குறேன், என்னோட பர்சனலான எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நான் வாங்குறேன் அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ஒரு ரிவ்யூவாக வந்து கொடுத்துறேன். ஸோ அதுக்கப்புறம் கூட நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நான் பேசிக்காக யூஸ் பண்ணுற ஃபுட்ஸ் இவ்வளோ தான் கைஸ். ஸோ நான் எல்லாருக்குமே வந்து சொல்கிற சஜஷன் ஃபுட் வந்து ஆல்சோ இதுதான். ஸோ இது எல்லாமே நம்மள்ட்ட வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த சூப்பர் ரிட்ஸின்ஸ் ஹம்பி ஹெட் வந்து நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஒகிகோ பிளாட்டினம் ப்ரோபே ஆல்சோ நம்மள்ட்ட அவைலபிள் தான். ஒரிஜினல் இது எல்லாமே வந்து நான் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஒரிஜினல் தான். ஸோ இதோட கிரிட்டீரியாஸ் எல்லாமே நீங்கள் சும்மா கூகுள் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் இதில் ஒரிஜினல் ஃபுட் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய வந்து யூடியூபர்ஸ் வந்து வீடியோ போடுறாங்க, அதில் நீங்கள் பாருங்கள். ஸோ இது எல்லாமே வந்து நம்மளோட ஒரிஜினல் ஃபுட்ஸ் தான். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நம்ம தாராளமாக வந்து ஒன் டேல வந்து நம்ம கொரியர் பண்ணி வாங்கி தரலாம். சரியா? ஸோ வாங்கி தரலாம். நம்மள்ட்ட வந்து நான் வாங்கி தர ஃபுட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒகிகோ பிளாட்டினமும் ப்ரோபயோவும் வந்து இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்டாக் இல்லாமல் இருக்குது. ஸோ நீங்கள் கேட்கிறீங்கன்ற பட்சத்தில் வாங்கி தரலாம். எக்ஸோ சூப்பர் ரெட்ஸின்னும் ஹம்பி ஹெட்டும் நம்மள்ட்ட வந்து எப்பயுமே வந்து ஸ்டாக்ல இருக்கும். நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். ஓகே கைஸ், இப்போ நான் என்னோட சீக்ரெட் ஃபுட் வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். வாங்க அந்த சீக்ரெட் ஃபுட்டை பார்த்துடலாம். ஸோ என்னோடய சீக்ரெட் ஃபுட்டை வந்து எடுத்தாச்சு. ஸோ இதுதான் அந்த சீக்ரெட் ஃபுட். என்னடா ஏதோ ஒரு ஒரு மாதிரி ஒரு விஷயத்தை காட்டுறியே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? இது ஒன்றுமே இல்லை, பிளட் வார்ம்ஸ் தான். ஸோ இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருந்த என்னோட ரொம்ப ரொம்ப சீக்ரெட் ஃபுட்டு இந்த பிளட் வார்ம்ஸ் தான். ஸோ இது சீக்ரெட் இல்லை, எல்லாருக்குமே இது வந்து தெரியும். ஸோ உங்களுக்கு அவைலபிளாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வந்து இந்த பிளட் வார்ம்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிளட் வார்ம்ஸை நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து ஃப்ரோசன் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு சின்ன ஃபிஷ் கவரில், இந்த மாதிரி ஒரு ஃபிஷ் கவரில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா மொத்தமாக வாங்கிட்டு வந்து ஒரு ஒன் வீக் இது வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். ஒரு ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்குறேன் அப்படின்னா ஒரு ஒன் வீக் வந்து என்கிட்ட இருக்கும். இந்த மாதிரி வந்து ஃப்ரீசன் பண்ணி ஃப்ரோசன் பண்ணி வந்து வச்சுப்பேன். ஸோ உங்களுக்கு என்னோடய ஃப்ளவரானுக்கு வந்து நான் இதை ஃபீட் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதை வந்து கையில் வந்து யூஸ் பண்ணுறது கொஞ்சம் சஜஷன் கிடையாது தான். ஸோ நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிப்பேன். நீங்களும் வந்து உங்கள் ஃப்ளவரான்ஸ்க்கு வந்து போட்டுட்டு இதை நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க வந்து உங்கள் ஹேண்டை. ஸோ இல்லைன்னா க்ளவுஸ் ஏதாவது வந்து யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா?
ஸோ இவங்க நம்மள்ட்ட இருக்கிற ஒரு ஃப்ளவரானு வந்து போடுறோம் பாருங்கள். எவ்வளோ ஈகராக வந்து இந்த ஃப்ளவர் இந்த ஃப்ளவரான்ஸ் வந்து இந்த பிளட் வார்ம்ஸ் வந்து சாப்பிடுது பாருங்கள். போட்டு கொஞ்ச நேரம் தான் எல்லாமே வந்து காலி ஆகிடும். சும்மா இந்த மாதிரி ஒவ்வொரு நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பிளட் வார்ம்ஸை நீங்கள் தாராளமாக வந்து இந்த ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து சின்ன சின்னதாக வந்து இந்த ஐஸ் க்யூப் பாக்ஸ் இருக்குது, ஃப்ரீசர் பாக்ஸ்னு சொல்லிட்டேன், ஐஸ் க்யூப் பாக்ஸ் வந்து இருக்கு இல்லையா, அதில் வந்து சின்ன சின்னதாக வந்து நீங்கள் அதில் வந்து கூட போட்டு நீங்கள் ஜீரோ பர்சன்ட் வாட்டர் வாட்டர் வந்து வச்சுக்கிட்டு அதில் கூட நீங்கள் போட்டு நீங்கள் தாராளமாக வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய பேபிஸ் பார்த்தீங்களா, ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டியாக வந்து நான் கொடுத்துருவேன். க்யூப்ஸாக நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு, இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாம். நீங்கள் ஒரு ஒரே ஒரு ஃப்ளவர் வந்து தான் வச்சுருக்கீங்க, நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா சும்மா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா போதும். அது ஒரு ஒன் வீக்குக்கு கிடக்கும். பார்த்தீங்களா, போட்டு கொஞ்ச நேரத்தில் ஒவ்வொரு ஃபிஷ்ஷோட வந்து இதையும் பாருங்கள். ஸோ இந்த ஃபிஷ் வந்து எவ்வளோ அழகாக வந்து அந்த பிளட் வார்ம்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. என்னோடய ஃபுட்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்ணிட்டேன். ஸோ நான் பேசிக்காக யூஸ் பண்ணுற பெல்லட்ஸ்லேருந்து எக்ஸ்ட்ரீமாக யூஸ் பண்ணுற பெல் பிளட் வார்ம்ஸ் வரையும் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்து சொல்லியாச்சு. இந்த பிளட் வார்ம்ஸ் யூஸ் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த பிளட் வார்ம்ஸை வந்து நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணல அப்படின்னா அதுவே ஃபிஷ்க்கு வந்து நிறைய டிசீஸை வந்து ஏற்படுத்தும். ஸோ அது வந்து ஆற்றுல, குளத்துல, குட்டையில் இந்த மாதிரி இடத்துல தான் வந்து குடிப்பாங்க. ஸோ அதில் இருக்கிற இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஃபிஷ்க்கும் வந்து நிறையா வந்து வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதை ப்ராப்பராக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நான் வாங்கும்போது அதை எப்படி நான் ப்ராசஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து வீடியோவை வந்து ப்ரொவைட் பண்ணுறேன். அந்த வீடியோவையும் பார்த்துட்டு அப்புறமா பிளட் வார்ம்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். Okay guys, thanks for your support. நிறையா வந்து சப்போர்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டெஸ்கிரிப்ஷனில் நம்ம இன்ஸ்டா பேஜோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் சேல்ஸ் பேஜோட லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இங்கே வாட்ஸ்அப் சேல்ஸ் பேஜை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இன்ஸ் இன்ஸ்டா பேஜை மறக்காமல் வந்து கிளிக் பண்ணி அதுலேயும் வந்து நம்மளோட சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க இன்ஸ்டாலையும். ஸோ நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன கமெண்ட்ஸ் உங்களுக்கு என்னென்னலாம் வீடியோஸ் வந்து தேவைப்படும்னு சொல்லிட்டு என்னை வந்து யோசிக்க வைக்கும். நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷன்ஸ், நெக்ஸ்ட் வந்து லைக்ஸ், இதை வந்து என்னை இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து போடணும்னு சொல்லிட்டு மோட்டிவேட் பண்ணும். So thanks for thanks for your support. Keep supporting me. Next ஒரு இந்த மாதிரி ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவை நான் உங்களை மீட் பண்ணுறேன்.